மாரனோடை ஏரி பகுதி இது. ஏரி முழுக்க ரொம்பிடுச்சு. மாரனோடை கிராமத்துக்கு வரக்கூடிய தண்ணீர், குடிநீர் வந்து இங்கே தான் இருக்குது. குடி குடிநீரினுடைய அந்த போர் இங்கே தான் இருக்குது. ஏரி தண்ணி அந்த போருக்குள்ளே போயிட்டு இருக்குது. இதுதான் போர். இப்போ போருக்குள்ளே தண்ணி போயிட்டே இருக்குது. இந்த மாசடைந்த குடிநீர், இந்த குடிநீரில் இந்த ம கெடிலத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகள் எல்லாம் இந்த மாரனோட ஏரியில் கொட்டுறாங்க. கெடிலத்தில் இருக்கக்கூடிய இந்த சுற்றுவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கோழி கழிவுகள், அதாவது கோழி விற்பனை செய்கிறாங்க இல்லையா, அதில் வெட்டி அந்த இறகுகளோடு அந்த கறி மற்ற இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே போடுறாங்க ஏரியினுடைய நீர்வரத்து பகுதியில். அது எல்லாமே கலந்து மாரனோட மக்கள் குடிநீரில் கலந்து போயிட்டு இருக்குது. இதற்கு உடனடி நடவடிக்கை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் எடுக்க வேண்டும். இது தொற்று நோய்க்கு உள்ளாக்கப்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு சென்னை பல்லாவரத்தை போன்ற ஒரு நிலை ஏற்பட்டால் மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொன்னால், இவர்களுடைய அறிவின் தன்மையை மக்களாகிய நீங்கள்தான் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏரி தண்ணி உள்ளே போயிட்டு இருக்குது, போருக்குள்ளே சத்தம் கேட்கும், அது மூவ் ஆகிட்டு போயிட்டு இருக்குது.